அண்மை செய்தி, மருத்துவர்கள் மீதான தாக்குதலை கண்டித்து ஸ்டான்லி பயிற்சி மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் பிரபு. பிரபு, விவரம்.
வணக்கம் தர்ஷினி. ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையின் வளாகத்திற்குள்ளே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். காலையில் கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் மீது நடந்த அந்த தாக்குதலுக்கு ஏற்கனவே அரசியல் கட்சி தலைவர்கள் பல்வேறு தரப்பினரும் தங்களது கண்டனங்களையும் எதையும் தெரிவித்து வந்த நிலையில் இன்று அதே போன்ற ஒரு சம்பவம் வடசென்னை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் நிகழ்ந்திருக்கிறது. அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மனநல மருத்துவரான ஹரிஹரன் என்பவர் மீது சிகிச்சைக்காக வந்த பரத் என்ற நபர் தாக்கியிருக்கிறார். காலையில் கிண்டியில் ஒரு சம்பவம், அதனைத் தொடர்ந்து தற்போது மதியம் அளவிலே ஸ்டான்லி மருத்துவமனையில் மற்றும் ஒரு மருத்துவர் தாக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து இது போன்று ஒரே நாளில் நடந்த இந்த தாக்குதல் சம்பவங்கள் தங்களுக்கு மன வருத்தத்தையும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையில் ஏற்படுத்தி இருப்பதாகவும், தொடர்ந்து பணிபுரிவதற்கு மருத்துவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பயிற்சி மருத்துவர்கள் கூறுவது, தொடர்ந்து இது போன்ற ஒரு சம்பவங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருப்பது தங்கள் இந்த பணிகளிலே எப்படி நாங்கள் இதன் பிறகு பணிகளை செய்வது என்ற கேள்வியை எழுப்பியிருப்பதாகவும், மருத்துவர்களுக்கு மருத்துவமனை வளாகத்திற்குள்ளேயே நடக்கும் இது போன்ற தாக்குதல்கள் பாதுகாப்பு இல்லாத நிலையை உணர்த்துவதாகவும், உடனடியாக காவல்துறையோ அல்லது அரசோ தங்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், இது போன்ற தாக்குதல்கள் தொடர்ந்து நடந்திருப்பதை தவிர்க்க வேண்டும், தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி அவர்கள் தற்போது மருத்துவமனையின் வளாகத்திலே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களிடம் வண்ணாரப்பேட்டை போலீசார் தற்போது பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.